அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் 39 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி இருக்குது. ஆனால் ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா இந்த கொஷினை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அலுமினியத்திற்கும் ஃபெர்ரிக் ஆக்சைடிற்கும் இடையே நிகழும் வினை 3273 கெல்வின் அளவிற்கு வெப்பத்தை உருவாக்குகிறது. எவ்வளவு அதிகமான வெப்பநிலை பாருங்க. அதனால தான் என்ன சொல்றாங்கன்னா, இது உலோகங்களை வெட்டவும் ஒட்டவும் பயன்படுது. அலுமினியத்தின் அணுநிறை 27U, ஆக்சிஜனின் அணுநிறை 16U. இது நமக்கு தெரியும். இப்போ இந்த முதல் லைன் பாருங்க, சும்மா இன்ட்ரோடக்ஷன் தான். ஆக்சுவல் கொஷினுக்கு இனிமே தான் வரும். இந்த வினையோட சமன்பாடை கொடுத்துருக்குறாங்க. 2Al plus Fe2O3 gives Al2O3 plus 2Fe. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வினையில் வினைப்படு பொருள்கள் யார்? அலுமினியமும் Fe2O3 தானே. அப்போ அவங்க நமக்கு தேவை தானே. அதில் அலுமினியம் 324 கிராம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபெர்ரிக் ஆக்சைடு 1.12 கிலோகிராம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதிலே அப்சர்வ் பண்ணி பாருங்க, ரெண்டுத்துக்கும் வேறு வேறு யூனிட்டு. இப்போ இவங்களை வினைப்படுத்துகிறப்ப எவ்வளவு Al2O3 உருவாகுன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, வினையின் முடிவில் வினை புரியாமல் எஞ்சியுள்ள அதிகப்படியான வினைப்பொருள் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த வாசகங்கள்லாம் பார்க்குறப்பவே இது வினை கட்டுப்படுத்தும் காரணியை பேஸ் பண்ண கொஷின் அப்படிங்கிறது இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வினை கட்டுப்படுத்தும் காரணினா என்ன அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளை வச்சுட்டு வேகமாக நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு கார் கம்பெனி இருக்குது, கார் மேனுஃபேக்சரிங் யூனிட். காரை தயாரிக்கிறாங்க. அப்படியே காரை மொத்தமாக தயாரிக்க மாட்டாங்க. அதுக்கு தேவையான உதிரி பாகங்கள்லாம் வேறு வேறு இடத்துல இருந்து தயாரித்து ஒரு இடத்துல வரும், அங்கே அசம்பிள் பண்ணிடுவாங்க. இப்போ முக்கியமான பாகங்கள் மட்டும் பார்க்கலாம். இப்போ என்ஜின்னு, ஸ்டியரிங்கு, டயரு, பாடி இதெல்லாம் தேவை இல்லையா? இப்போ நம்ம ரெண்டே ரெண்டுத்தை மட்டும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். ஒன்று வந்து என்ஜின்னு, இன்னொன்று வந்து டயர். இப்போ வந்து அந்த அசம்பிள் பண்ணுற யூனிட்டில் என்ஜின் தனி ஒரு இடத்துலேருந்து தயாராகி வருது, டயர் ஒரு இடத்துலேருந்து தயாராகி வருது. இப்போ டயர் வந்து நமக்கு எவ்வளோ டயர் சப்ளை பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 16 டயர்னு வச்சுப்போம். என்ஜின் வந்து என்ஜின் சப்ளை பண்ணுற யூனிட் 3 என்ஜின் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை காரை நம்மளால் முழுசாக தயாரித்து வெளியில் அனுப்ப முடியும்? கரெக்ட், 3 தான்.
ஆனால் இங்கே 16 டயர் இருக்குல்ல, ஒரு காருக்கு 4 டயர் வேணும்ல, இங்கே 16 டயர் இருக்குல்ல, அப்போ 4 கார் தயாரிக்கலாம் தானே? ஏன் தயாரிக்க முடியல? ஏன்னா 3 என்ஜின் தான் இருக்குது. 16 டயரை வச்சுட்டு நம்ம 4 காரை தயாரிக்க முடியும்னு சொன்னால் கூட அந்த 4 காருக்கு தேவையான 4 என்ஜின் இல்லை, 3 என்ஜின் தான் இருக்குது. அப்போ 3 என்ஜினை தான் நம்மளால் தயாரிக்க முடியும். ஸோ எத்தனை காரை தயாரிக்க முடியும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறவர் இவரு தான். இவரு கொஞ்சமாக இருக்கிறாரு. அப்போ இதை அப்படியே போய் வினையில் அப்ளை பண்ணுங்க. ஸோ இதுதான் வினை கட்டுப்படுத்தும் காரணி. வினை வந்து எவ்வளோ நடக்கணும், கார் வந்து எவ்வளோ வரணும்னு சொல்கிறது இவரு மாதிரி, வினை எவ்வளோ அளவுக்கு நடக்கணும்னு சொல்கிறவர் வினை கட்டுப்படுத்தும் காரணி. இப்போ 16 டயர் இருக்குது, 4 கார் செய்யலாம், ஆனால் 3 என்ஜின் தான் இருக்குது. அப்போ 3 காரை தயாரித்து வெளில அனுப்பிச்சிடுறோம். அப்போது கூட எத்தனை டயர் இருக்குது இங்கே? எக்ஸஸாக அதிகமாக எஞ்சி இருக்குது, 4 டயர் அதிகமாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ எவ்வளவு வினை பொருள், வினை விளைபொருள் தயாராச்சு? 3. ஸோ இதை அப்படியே கொண்டு போயிட்டு வேதி வினைக்கு அப்ளை பண்ணுறோம், ஆன்சரை கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு ப்ராப்பராக நம்ம அட்டவணையெல்லாம் போட்டு அந்த டேட்டாவெல்லாம் எழுதுகிறப்ப கன்ஃபியூஷன் இல்லாமல் நீட்டாக இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். முதல்ல இந்த சமன்பாட்டில் கொடுத்துருக்கிற வினைப்படு பொருள்கள், வினை விளைபொருள்கள். வினைப்படு பொருள் 2 பேர் இருக்காங்க, வினை விளைபொருள் 2 இருக்கிறாங்க, 4 பேரையும் எழுதிட்டோம். இப்போ நமக்கு தேவையான டேட்டாவை ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபில் பண்ணிகிட்டே வரப்போகிறோம். முதல்ல வந்து வினைப்படு பொருள்களோட அளவை தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அனுமதிக்கப்பட்ட, இப்போ இவங்களை வச்சு நம்ம வினையை கேரி அவுட் பண்ணுறோன்னு அர்த்தம். கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அந்த யூனிட்டோட அப்படியே எழுதிடலாம். அலுமினியம் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 324 கிராம் கொடுத்துருக்குறாங்க. Fe2O3 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1.12 கிலோகிராம் கொடுத்துருக்குறாங்க. ஒரே யூனிட்டில் இருக்கணும், அப்போ தானே நமக்கு கேல்குலேஷன் ப்ராப்பராக இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம கிலோகிராமில் மாற்றுறோம். என்ன பண்ணுவோம்? இன்ட்டு 1000. அப்போ அதை 1.12 இன்ட்டு 10⁻³ கிராம்னு எழுதிடலாம். இப்போ வினை விளைபொருள்கள். வினை விளைபொருள் வினை நடந்த பிறகு தான் இருக்கும், அதனால் இதுக்கு ஐஃபன் போட்டுடலாம். இப்போ இந்த கிராமில் இருக்கிறவங்கள மோல்களாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஏன் மோல்களாக கன்வெர்ட் பண்ண போகிறோம்னா, அவங்க என்ன விகிதத்தில் வினை புரியுறாங்க அப்படிங்கிறது சமன்பாடை வச்சு தான் தெரியும். இப்போ இந்த சமன்பாட்டில் பாருங்கள், 2 Al, இங்கே நம்பரே இல்லை, 1 இருக்குன்னு அர்த்தம். இங்கேயும் நம்பரே இல்லை, 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போது 2 பங்கு Al 1 பங்கு Fe2O3 கூட வினை புரிஞ்சு 1 பங்கு Al2O3ஐயும் 2 பங்கு அயனையும் உருவாக்கும் அப்படிங்கிறத இந்த சமன்பாடு சொல்லுது. இப்போ நான் பங்குன்னு சொன்னதை நீங்கள் மோல்களில் வச்சுக்கோங்க.
அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சமன்பாட்டின் படி அது எப்படி வினை புரியுது, அப்போ கொடுத்துருக்கிற இந்த அளவு எவ்வளவு வினை புரியும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல என்ன பண்ணுறோம்? மோல்களில் மாற்றுறோம். மோல்களை எப்படி கண்டுபிடிப்போம்? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, நிறை பை மூலக்கூறு நிறை. முதல்ல அலுமினியத்தோட மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இங்கே நிறை கொடுத்துருக்குறாங்களா, அந்த நிறைய அலுமினியத்தோட அணு நிறையால் நம்ம வகுக்க போகிறோம். சரியா? இப்போ அலுமினியம்க்கு முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளோ இருக்குது? நிறை வந்து 324 கிராம் பை கொஸ்டினில் பாருங்கள் 27ன்னு கொடுத்துருக்குறாங்க. 27 யூனு. இப்போ 27 இது வந்து கிராம் பர் மோல். இப்போ கிராம் கிராம் கேன்சல் ஆகிடும், மோல் மேலே போயிடும். இப்போ 324 27ஆல் வகுங்க. 9ஆல் கேன்சல் பண்ணிடலாம். 9 3 தடவை போகும். இங்கே 9 பார்த்தீங்கன்னா 9 3 27, மிச்சம் 5 இருக்கும், 54. 96 54. திரும்ப இந்த 3 12 தடவை போகும். கரெக்டாக? அடுத்தது Fe2O3யோட மோல்களை கண்டுபிடிக்கணும். அதுக்கும் நிறை பை மூலக்கூறு நிறை தான் ஃபார்முலா. நிறை வந்து நமக்கு தெரியும், மூலக்கூறு நிறைய கண்டுபிடிக்கணும். இப்போது Fe2O3 இல்லையா, Fe2O3. அப்போ 2 Fe இருக்குது. Feக்கு பார்த்தீங்கன்னா அணுநிறை 56. இப்போ 6 2 12, மீதி 1, 2 5 10 1 11. ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. அப்போ 3 × 16, 3 6 18, மீதி 1, 3 1 1 4. கூட்டினோம்னா 8 2 10, மீதி 1 6 1. ஸோ 160 வருது. அப்போ மோல்களின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறை பை மூலக்கூறு நிறை. நிறை இந்த 1.12ஐயும் 10⁻³ஐயும் பெருக்குங்களேன், 1120 வரும். கரெக்டாக? பை 160, 0 0 கேன்சல். 8 வந்து இங்கே 2 தடவை போகும். இங்கே 8 வந்து 8 1 8, மிச்சம் 3 32, 8 4 32, 2 வந்து 14ல் 7 தடவை போகும். ஸோ இங்கே வந்து மோல்களின் எண்ணிக்கை 7. 10⁻³ by 160 is equal to 7 மோல்கள். ஸோ இது கிடையாது. Second step over. அடுத்தது வேதி வினைக்கூறு விகித குணகம். ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றுமே இல்லை. அவங்க கொடுத்துருக்குறாங்களே ஈக்குவேஷன், அந்த ஈக்குவேஷனில் இவங்க ஒரு ஒருத்தருக்கும் முன்னாடி இருக்கிற நம்பர் தான் வேதி வினைக்கூறு விகித குணகம். அப்போ நீங்கள் சமன்பாடை பாருங்க, ஏஎல்க்கு முன்னாடி நம்பர் வந்து 2ன்னு இருக்கு. ஸோ அதுதான் வேதி வினைக்கூறு விகித குணகம் ஏஎலுக்கு. Fe2O3க்கு முன்னாடி பாருங்கள், யாருமே இல்லை, அதனால 1. Al2O3க்கு முன்னாடி பாருங்கள், அதுவும் 1. எஃப்இக்கு முன்னாடி பாருங்கள், 2. இது முக்கியமாக இதை எழுதணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த வேதி வினைக்கூறு விகித குணகம் என்ன சொல்லுதுன்னா, இந்தந்த அடிப்படையில் இவர் 2 பங்கும் இவர் ஒரு பங்கும் வினை புரிஞ்சு இவர் ஒரு பங்கையும் இவர் 2 பங்கையும் கொடுக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறதே அந்த சமன்பாடு தான். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ப்ராப்ளத்தையே சால்வ் பண்ண போகிறோம். அதனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிளான இந்த என்ஜின் டயர் அந்த ஃபார்முலாவை இங்கே அப்ளை பண்ணுங்க. இது ஆக்சுவலாக வந்துட்டு என்ன எவ்வளோ தேவை இங்கே வந்து வினை விளைபொருள் உருவாகணும்னா 2 பங்கு ஏஎலும் 1 பங்கு Fe2O3 தான் வினை புரியணும். வினை புரிஞ்சா இவங்க இவ்வளோ தான் உருவாவாங்க. ஆனால் அந்த சப்ளை யூனிட்லேருந்து வருது இல்லை, அந்த மாதிரி நமக்கு ஏஎல் வந்து 12 மோலும் Fe2O3 7 மோல்களும் இருக்குது. ஆனால் வினை இந்த ரேஷியோவில் தான் வினை புரியும். அப்போ இதை கொண்டு போய் அப்படியே அப்ளை பண்ணணும். இப்போ இது 2 மடங்குனா இங்கே ஒரு மடங்கு எவ்வளவா இருக்கும்? 6ஆக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? 12ன்றது 2 மடங்குனா ஒரு மடங்கு 6ஆக இருக்கும். சரியா? இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஏன் 12ஐ வந்து 2 மடங்காக வைக்கிறீங்க? இங்கே 1 இருக்குல்ல, அப்போ 7ஐ ஒரு மடங்காக வச்சுக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ 7ஐ வந்து நான் ஒரு மடங்காக வச்சேன்னா எது ஒரு மடங்கோ அதை மாதிரி தான் 2 மடங்கு போடணும். அப்போது ஒரு பார்ட் ஒரு மோல் ரேஷியோ 1 வந்து 7னா 2 மடங்கு எவ்வளோ இருக்கும்? 7 2 14ல் வரணும். ஆனால் இங்கே 14 இல்லையே. புரியுதா உங்களுக்கு? 12 தானே இருக்குது. அப்போ இவரை வச்சு தான் ஒரு பங்கை நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். அது 6ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டா? அப்போ பாருங்க, 12 மோல்கள் நமக்கிட்ட கொடுக்குறாங்க, அதனால் 324 கிராம் கொடுக்குறாங்க. அப்போ அது 2 மடங்கு. அப்போ சமன்பாடு என்ன சொல்லுது? இது 2 பங்கு தான் வினை புரியும் அப்படின்னுது. அப்போ வினை புரியும் மோல்களின் எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக 12 மோல். 12 மோல். அப்போ இங்கே ஒரு பங்கு எவ்வளவு? 6 தானே. 7 இருக்கு. ஆனால் இது வந்து ஆஸ் பர் ஈக்குவேஷன். அப்போ இது ஒரு பங்குனா இது 6 மோல். அப்போ கண்டிப்பாக இவர் எவ்வளோ உருவாயிருப்பார்? 6 தான் உருவாயிருப்பார். இவர் 2 மடங்குன்றப்ப 2 6 12 உருவாயிட்டு இருப்பாரு. ஆனால் அதை நம்ம இங்கே எழுத போல, ஏன்னா வினைப்பட்ட மோல்களின் எண்ணிக்கை நான் அப்படின்னு இங்கே எழுதியிருக்கோம். வினைப்படுறாங்க அப்படின்னா வினைப்படு பொருள்கள் மட்டும்தானே வினை புரிவாங்க.
அதனால இங்கே ஐஃபன் போட்டுடுறோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த வினைப்படு பொருட்களில் வினை புரியாமல் எவ்வளோ மிச்சம் இருக்குது, இப்போ 4 டயர் மிச்சம் இருந்துச்சுன்னு சொன்னால அது மாதிரி வினைப்படு பொருட்களில் வினை புரியாமல் எஞ்சி இருக்கிற வினைப்படு பொருள் யார், வினை விளை பொருட்கள் உருவாயிருக்காங்களா, அவங்க எவ்வளோ உருவாயிருக்கிறாங்க. இப்போது அலுமினியம் பாருங்கள், நம்மக்கிட்ட 12 மோல்கள் இருந்துச்சு, 12 மோலும் வினை புரிஞ்சிச்சு. அப்போ எஞ்சி உள்ளது 0. அடுத்தது Fe2O3 பாருங்கள், நமக்கு 7 மோல்கள் நம்மக்கிட்ட இருக்குது, 6 மோல்கள் வினை புரிஞ்சிச்சு, மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 1 இருக்கும். இந்த வினை விளை பொருட்கள் இருக்குல்ல, அலுமினியம் ட்ரையாக்சைடும் இரும்பும், இவங்க எத்தனை மோல்கள் உருவாகி இருக்கிறாங்க பாருங்க, உருவான விளை பொருட்களின் மோல்களின் எண்ணிக்கை. இப்போ Al2O3 எப்படி கண்டுபிடிக்கிறது? ஈக்குவேஷன் என்ன சொல்லுது? ஒரு பங்கு Al2O3 உருவாகுன்னு சொல்லுது. அப்போ இந்த ஒன்றை இந்த 6 மோல்கள்னால நம்ம பெருக்கணும். அப்போது 6 மோல்கள் உருவாகும். அதுவே இரும்பு பார்த்தீங்கன்னா 2 × 6, இப்போ 12 மோல்கள் உருவாகும். பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க, 2 1ன்ற விகிதத்தில் வினை புரிஞ்சு 1 2ன்ற விகிதத்தில் உருவாகுது இவங்க. அதே பாருங்கள், 12 6 அப்படிங்கிற விகிதத்தில் வினை புரிஞ்சு 6 12 அப்படிங்கிற விகிதத்தில் உருவாகுது. அத்தனை மோல்கள் உருவாகுது, விகிதத்தில் இல்லை, அத்தனை மோல்கள் உருவாகுது, இந்த விகிதத்தில் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷினில் பாருங்கள், உருவாகும் Al2O3யின் நிறையை காண்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ மோல்களின் எண்ணிக்கை is equal to நிறை பை மூலக்கூறு நிறை அப்படின்னு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணோம்ல, அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ மோல்களின் எண்ணிக்கை is equal to நிறை பை மூலக்கூறு நிறை. அப்போ நமக்கு மோல்களின் எண்ணிக்கை தேவைப்பட்டுச்சு, இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு நிறை வேணும். அப்போ என்ன பண்ணணும்? மோல்களின் எண்ணிக்கையை மூலக்கூறு நிறையால் பெருக்கணும். கரெக்டு தானே? Is equal to நிறை, நிறை is equal to மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மூலக்கூறு நிறை. இப்போது மோல்களின் எண்ணிக்கை நமக்கு தெரியுமா? Al2 உருவாகும் Al2O3யின் மோல்களின் எண்ணிக்கை Al2O3 தானே. ஸோ 6 மோல்கள் நமக்கு தெரியும், ரைட்டா? இப்போ நமக்கு என்ன வேணும்? Al2O3யோட மூலக்கூறு நிறையை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ Al2O3யில் 2 Al இருக்குது, 2 Al. அப்போ 2 ஏஎல்ன்றப்ப ஒரு ஏஎலுக்கு 27, அப்போ 2 27 54.
அடுத்தது 3 ஆக்சிஜன். அப்போ 3 16, 3 6 18, மீதி 1, 3 1 4, 48, 102 வருது. இப்போ 102 கிராம் பர் மோல் தான் இந்த அலுமினியம் Al2O3யோட மூலக்கூறு நிறை. சரியா? மூலக்கூறு நிறை அப்படின்றத விட கிராம் பர் மோல் சொல்கிறோம்ல, மோலார் நிறை, மோலார் நிறை, இங்கே மோலார் நிறை. சரியா? மூலக்கூறு நிறை அல்லது மோலார் நிறை. So this is equal to மோல்களின் எண்ணிக்கை 6, ரைட்டா? 6 மோல் இன்ட்டு மோலார் நிறை எவ்வளவு? இப்போ தான் கண்டுபிடிச்சோம், 102 கிராம் பர் மோல். இப்போ பர் மோலு மோலும் கேன்சல் ஆகிடும். இதை பெருக்குங்க, 6 2 12, 6 1 6, 612 கிராம். அடுத்தது என்ன கேட்குறாங்க? வினையின் முடிவில் வினை புரியாமல் எஞ்சியுள்ள அதிகப்படியான வினைப்பொருள் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இப்போ வினைப்பொருள்னா வினைப்படுபொருள். இப்போ இங்கே பார்த்தோம், ஒரு மோல், அதாவது 7 மோல் இருக்குது, 6 மோல் தான் வினை புரியும், மிச்சம் ஒரு மோல் இருக்குது. அப்போ இவர் தான் எஞ்சியுள்ள அதிகப்படியான பொருள். அது யார்? அது Fe2O3, Fe2O3. எவ்வளவுன்னு தான் கேட்குறாங்க. யாருன்னு சொல்லிட்டோம், எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அப்போ நிறை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கும் அதே ஃபார்முலா தான், மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு மோலார் நிறை. இப்போ ஒரு மோல் தான் எஞ்சி இருக்குது, அதனால் is equal to 1. Molar நிறை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். பாருங்கள், ஏற்கனவே மோல்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு மோலார் நிறையை கணக்கிட்டிருக்கோம், 160 கிராம் பர் மோல். அப்போ ஒரு மோல் இன்ட்டு மோலார் நிறை வந்து 160 கிராம் பர் மோல், கரெக்டா? அப்போ இந்த மோலும் பர் மோலும் கேன்சல் ஆகிடும். So this is equal to 160 gram. இதுதான் ஆன்சர். ஸோ கொஷினில் கேட்ட எல்லா சின்ன சின்ன கொஷினுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம். ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக நான் எடுத்துக்கிட்ட டைமை விட ரொம்ப கம்மியான நேரத்தில் உங்களால் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும்.